Friends, welcome to my channel. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கார்டனில் ஒரு வந்து வாட்டர் கேனில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதினா செடி வச்சேன். ஆனால் இவ்வளோ அழகாக வந்து புதினா வந்து வளர்ந்து வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நிறையாலாம் செடி வைக்கவே இல்லைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே நாலு குச்சி மட்டும் தான் வச்சேன். நம்ம வந்து சட்னிக்காக வாங்கிட்டு வந்த புதினா தலையை சட்னிக்கு இலைகளை பறிச்சுட்டு ஒரு நாலு இது மட்டும் தான் வேரோடு இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக தான் வச்சேன். இங்கே பாருங்கள், ஒரு பக்கமாக தான் வந்து வச்சுருந்தேன். அது இவ்வளோ அழகாக வந்து இவ்வளோ தழை கொடுத்துருக்கு பாருங்கள். சூப்பராக வந்து வந்திருக்கு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா செடி வச்சது இங்கே வச்சதுங்க. இங்கே பாருங்கள், சைடில் முதலானது வந்துருச்சு. ஆனால் நான் வந்து மண் வந்து நிறைய கொட்டி வச்சுருந்தேன். கீழே வந்து நல்லா பார்த்திங்கன்னா தளவு மட்டும் ரெண்டு இலை தெரிகிற மாதிரி விட்டுட்டு மீதி எல்லாமே மண்ணுக்குள்ளே புதச்சி வச்சிட்டேன். இவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா புதினா தழை வந்திருக்கு. ஆனால் அதே மாதிரி இந்த புதினாவோட வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த கை இப்படி தொட்டுட்டு நம்ம வந்து மூந்து பார்த்தாலே அப்படி ஒரு வாசம் வருதுங்க. நம்ம கடையில் வாங்குகிற புதினா இவ்வளோ வாசனை வர்றதில்ல. ஆனால் இந்த புதினா பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மணமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சட்னிக்கு போதுமான அளவு இருக்குங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கேப் தான் விட்டு வச்சுருந்தேன். திரும்ப வந்து வாங்கிட்டு வந்தோம்னா வந்து செடி வைக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இதனோட வேர்களே போகிறங்க இங்கே இது வரைக்கும் எல்லாம் வந்து திரும்ப பார்த்திங்கன்னா இந்த சைடும் சேர்ந்து புதினா இலை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து சமையலுக்கு வாங்கிட்டு வர புதினாவே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சமாக மண்ணில் வந்து வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து புதினா வந்து நமக்கு நல்லா அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.